என் செல்ல குழந்தையே, உனக்கான நேரம் ஆரம்பித்து விட்டது. உன்னுடைய மிகப்பெரிய கஷ்ட காலம் ஒன்று முடிவுக்கு வரப்போகின்றது. நீ இந்த வராகியின் மீது நம்பிக்கை வைத்திருந்ததற்கு உனக்கு பலன் கிடைக்கப் போகின்றது. என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நிச்சயமாக புதிய புதிய நிகழ்வுகள் எல்லாம் இனி நடக்கத் தொடங்கப் போகின்றது. நீ காணப்போகின்ற மனிதர்கள் எல்லோருமே இனி உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு ஏதாவது ஒரு வகையில் நன்மை செய்யக்கூடியவராக மட்டும்தான் இருக்க போகின்றார்கள். இதுவரை உன் காயங்களுக்கு காரணமானவர்கள் எல்லோரும் உன் வாழ்க்கையை விட்டு விலகி சென்று விட்டார்கள். இனிமேல் அவர்களால் உனக்கு எந்த தொந்தரவும் நிச்சயமாக இருக்கப் போவதில்லை. இந்த வராகியானவள் உனக்கு தந்திருக்கின்ற மனவலிமை என்பது நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய பிரச்சனைக்கு தீர்வு தருவதற்குத்தானே இந்த வராகி இங்கு வந்திருக்கின்றேன். நீ கேட்டது எத்தனையோ ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிற்குமே என்னிடமிருந்து உனக்கு தீர்வு கிடைக்கும். இந்த வராகி எப்போதுமே சொல்லிக்கொண்டு இருக்கின்றார், ஆனால் எதுவும் செய்து முடிக்கவில்லையே என்று நீ ஒருபோதும் நினைக்க கூடாது. என் மீது நீ வைத்திருக்கின்ற உண்மையான நம்பிக்கை அப்போது இழந்து விடுவாய் என்பதையும் அது குறிக்கின்றது. என் தங்கமே, இன்று நீ செய்ய நினைக்கின்ற செயல்கள் எல்லாம் ஒரு நாள் நிச்சயமாக அவர்கள் முன்னிலையில் நல்ல நிலையில் நல்லபடியாக நிமிர்ந்து காட்டப் போகின்றாய். நீ இந்த வாழ்க்கையில் ஏற்பட போகின்ற முன்னேற்றங்கள் உனக்கே தெரியாத அளவிற்கு பல மாறுதல்களும் நடக்கப் போகின்றன. உன் வாழ்வில் நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயங்களும் இந்த மாற்றங்களினால் நிகழப்போகின்றது. ஆனந்தத்திலும் நிறைந்த நிம்மதியிலும் என் குழந்தை நீ நிச்சயமாக நிற்கப் போகின்றாய். சந்தோஷத்தை இந்த வராகியிடம் வந்து பகிர்ந்து கொள்ளவும் போகின்றாய். செல்ல பிள்ளையே, இந்த வராகியானவள் அளவில்லாத அன்பை வாரி வாரி கொடுத்து விட்டு என் பிள்ளையின் பிரச்சனையை முடித்து உனக்கான வரத்தை கொடுப்பதற்காக வந்திருக்கின்றேன். இந்த வராகியானவள் உன்னை இன்று எதற்காக சந்திக்க வந்திருக்கின்றேன் தெரியுமா? உனக்கு வேண்டியதையும் வேண்டியபடியே கொடுப்பதற்குத்தான் வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, எந்த விஷயத்தை நினைத்து மனதிற்குள் ஏக்கம் கொள்கின்றாயோ, இத்தனை காலமாக அது கிடைக்காதா என்று உன்னை பார்ப்பவர் எல்லோரிடமும் நீ சுற்றி சுற்றி அங்கே குழம்பிக் கொண்டே இருந்தாயல்லவா? அந்த விஷயத்தை தான் உன் கையில் கொண்டு சேர்க்கப் போகின்றேன். உன் உள்ளத்தில் மகிழ்ச்சி பிறக்கப் போகின்றது. யாருக்காக என்ன செய்ய வேண்டுமோ அத்தனையும் செய்து முடித்து விட்டாய் அல்லவா? இனி உன் வாழ்க்கை பார்க்க வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. உன் கண்ணீரை துடைப்பதற்கான நேர காலத்தையும் நான் இங்கு குறித்து வைத்து விட்டேன். நான் உனக்கானதா வைத்திருக்கும் விஷயத்தில் உனக்கு மிகப்பெரிய நிம்மதியான வாழ்க்கை உன்னை வந்து சேரப்போகின்றது. உன் காத்திருப்புக்கான பலன் எல்லாம் இப்போது உன்னிடத்தில் கிடைக்கப் போகின்றது என்றுதான் அம்மா எப்போதுமே வரப்போகின்றாய் என்றுதான் எனக்கான வரத்தை எப்போது தரப்போகின்றாய் என்று என் குழந்தையின் வாழ்வில் இனி ஒளியேற்றத்தை நான் தொடுவதற்காக வந்துவிட்டேன். இனியும் உன் மனதை போட்டு அங்கே அதோ நினைத்து கொண்டு குழம்பிக் கொள்ளாதே. கவலைகளை மட்டும் சந்திக்கும் போது வரப்போகும் வெற்றியை பற்றி நீ ஏன் யோசிக்கவே இல்லை? இந்த வராகி நானும் பெரிய மாற்றத்தோடு ஆரம்பிக்க போகின்றேன். உன் வாழ்க்கையை பற்றிய முடிவுகள் எனக்கு நன்றாக புரிகின்றது. எதற்கு எப்படி யோசனை செய்து சிந்தித்து செயல்பட வேண்டுமோ அப்படி செயல்பட வேண்டும் என்று கற்றுக்கொள்வதற்குத்தான் இந்த வராகியானவள் வந்திருக்கின்றேன். இந்த அம்மா உனக்கு ஒரு சத்திய வாக்கினை அளிப்பதற்காக வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இந்த வாக்கினை நீ என்றைய நாளில் கேட்கின்றாயோ அன்று இரவோடு உனக்கான மாற்றங்களை நான் கொண்டு வரவும் போகின்றேன். நீ எதை நினைத்து அழுது கொண்டிருக்கின்றாயோ, உன் மனதிற்குள் என்ன ஆசை இருக்கிறது என்று எனக்கு புரிகின்றதா? நீ நடப்பதை பார்த்து, நடக்க இருப்பதையும் பார்த்து எல்லாம் அங்கே பயந்து கொண்டே இருக்காதே. எல்லாவற்றையும் சரி செய்யத்தானே இந்த வராகி இருக்கின்றேன். என் பிள்ளைகள் எனக்காக காத்து கொண்டு இருக்கின்றார்கள். நிச்சயமாக வருவேன். நான் உனக்காக எடுத்து வைத்திருக்கும் இதோ உன் கைகளில் ஒப்படைக்க தர வரப்போகின்றேன். உன் வாழ்க்கையில் எதிர்காலம் உன்னுடைய கஷ்டம் துயரமும் துன்பத்தையும் பற்றி சிந்தித்து கொண்டே இப்போது இருக்கும் காரியத்தில் கோட்டை விட்டு விடாதே. உன்னை பாடாய்படுத்தினதுக்கு அந்த பிரச்சனையிடம் தெரியாமல் போகப் போகின்றது. உன் வெற்றியை நான் தரும்போது நீ எதற்காகவும் வருத்தப்படாதே. நம்பிக்கையோடு வா. நான் உனக்கு தருவதை மனமகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள். உன் இல்லத்தில் வாசம் செய்யும் நான் உனக்காகவே வாழ்கின்றேன். உன் வெற்றியை தருவதற்காகவே வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த உலகம் உனக்கு எப்படியெல்லாம் சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்று இப்போது சிந்தித்துக் கொண்டிருக்கின்றாய். இன்னும் சற்று நேரம்தான் உனக்கான நல்ல விஷயம் நடந்தே தீரும். உன் மனதிற்குள் எதற்கெல்லாம் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டது வெறும் கனவாகவே போய்விடுமா அம்மா என்று நீ ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, அந்த ஏக்கம் நிச்சயமாக போகின்ற தருணம் வந்துவிட்டது. அந்த அம்மா உனக்கு நிச்சயம் நல்ல மாற்றம்தான் செய்து தருவேன். என்னை நம்பி வந்து விட்டாய் அல்லவா? உனக்கு நன்மை மட்டும்தான் நடக்கும். இனிமேல் நீ நம்பிக்கையோடு நடக்க வேண்டிய காலம் வந்துவிட்டது. தாயானவள் உனக்காக மிக பெரிய திட்டத்தினை தீட்டி வைத்திருக்கின்றேன். எப்போது உனக்கான நேரம் ஆரம்பித்து விட்டு உன்னுடைய நீண்ட நாள் போராட்டத்திற்கும் நீண்ட நாள் அழுகைக்கும் நீண்ட நாள் பயத்திற்கும் எல்லாம் சேர்த்து வைத்து இப்போது அதற்கு நேர்மறையாக உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. உன் வாழ வேண்டிய நேரத்தில் இருந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? வாழ்க்கை பயணத்தை இனிமேல் நான் நல்லபடியாக தொடங்கப் போகின்றேன். இத்தனை காலமும் நீ இதற்காக போராடி போராடி நீயும் தாண்டி வந்து விட்டாய் அல்லவா? இனிமேல் நிச்சயமாக போராட்டத்திற்கான பலன் கிடைக்கப் போகின்றது. உன் தாயானவள் உனக்காக தீட்டிய திட்டத்தினை நீ இனிமேல் நல்ல நிலையில் அடையப் போகின்றாய். நான் எப்போதுமே உனக்கு பல விதங்களில் பல உதவிகளை செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். அதை நீ மறுக்கின்றாயா இல்லையா? அதை நீ நினைவில் இல்லையா என்பதையும் ஒரு முறை சிந்தித்துப் பார். என் தங்க பிள்ளையே, நான் எப்படி உனக்கு உதவிகளை தந்தேன் என்பது நீ வெற்றியை பெறும்போது வெற்றி கனியை பறித்து கொண்டு உன் தாயானவள் எனக்கு நீ நன்றி சொல்லும் போதும் நிச்சயமாக புரியும். என் குழந்தையே, நீ எப்போதுமே மற்றவர்களை மன்னிப்பு கொடுப்பதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் உன்னை ஏமாற்றியவர்கள் நிச்சயமாக என்றோ ஒரு நாள் உன்னால் நேசிக்கப்பட்டவர்கள்.
அதனால்தான் என்பதை நினைவில் வைத்துக்கொண்டு என் பிள்ளை உன்னோடு இந்த வராகியானவள் எப்போதுமே கைகோர்த்து நிற்பதோடு மட்டுமல்லாமல் என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற ஒவ்வொரு ஆசைகளையும் நான் நிறைவேற்றி தருவேன் என்பதையும் நீ மறந்து விடாதே. தங்க பிள்ளையே, உனக்காக வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றங்கள் எல்லாம் நிகழப்போகின்றது. நான் உன்னிடம் கேட்பது எல்லாமே உன் உண்மையான பக்தியின் வெளிப்பாட்டாய்தான். தங்க பிள்ளையே, நீ எப்படி நொடிக்கு நொடி மூச்சு விடுகின்றாயோ அதே போல் ஒவ்வொரு நொடியும் நீ என் மீது நம்பிக்கையோடு தான் இருக்க வேண்டும். என் சன்னிதானத்திற்குள் என்னை பார்க்கும்போது அங்கே உன் முகம் மாறுகின்றது, உன் கண்களிலிருந்து கண்ணீர் வழிகின்றது. நான் அதை உணர்கின்றேன். உன் வேண்டுதல் எல்லாம் நியாயமானதுதான். அதை நான் நிறைவேற்றி தரவும் போகின்றேன். உன் மனதில் இருக்கும் பிரச்சனையும் வேதனையும் சரி செய்வேன் என்று என்னை நம்பி அதை என்னிடம் விட்டு விட்டு நீ நிம்மதியாக இருக்கப்பார். நானும் என் அருளும் ஆசியும் எப்போதும் உனக்கு துணையாக இருக்கும். எல்லாம் நல்லதாகவே நடக்கப் போகின்றது. என் குழந்தை மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றது. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.